Welcome to T N P S C Maths. நான் உங்கள் ஜெயபால். ஸோ இப்போ நம்ம பேட்சில் நடந்த டாபிக் டெஸ்ட் டுவெல்லுக்கான மேக்ஸ் எக்ஸ்பிளன்ஸ் தான் பார்க்குறோம். அதில் ரீசனிங் டாபிக் நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம ஆப்டிடியூடில் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அண்ட் ப்ராபபிலிட்டி இந்த டாப்பிக்கான வீடியோ நம்ம பார்த்தாச்சு. இன்கேஸ் அதை பார்க்காதவங்க தெளிவாக அதை நீங்கள் பாருங்கள். இப்போது ரீசனிங் டாப்பிக்கில் டயக்ராம் படங்கள் தொடர்பான கேள்விக்கு நம்ம ஆன்சர் பார்க்க போகிறோம். ஸோ இதில் நீங்கள் ஆரம்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். பின்னாடி கவுண்டிங் ஃபிகர் இந்த கான்செப்ட்லேயும் கொஸ்டின் இருக்கும். அதுலேயும் ஒரு சில கண்டிஷன்லாம் இருக்குது. அந்த டாபிக் வரும்போது நான் கிளியராக நான் சொல்கிறேன். இப்போ ஃபஸ்ட் கொஸ்டின் கவனிங்க. ஸோ இந்த டயக்ராமில் ஃபஸ்ட்டு சர்க்கிள் கொடுத்துருக்காங்க, அதுக்குள்ளே ஒரு ட்ரையாங்கிள் இருக்குது. இப்போ அடுத்த டயக்ராம் பார்த்தீங்கன்னா டய உள்ளே இருந்த ட்ரையாங்கிள் வெளியில் இருக்கும், வெளியில் இருந்த சர்க்கிள் உள்ளே இருக்கும். இந்த கண்டிஷன் தான். அப்படி பார்க்கும்போது இப்போ அடுத்ததில் ஸ்கொயர் இருக்குது, அதாவது ரெக்டாங்கிள் இருக்குது, அதுக்கப்புறம் ஒரு டைமண்ட் ஷேப் இருக்குது. அப்போ அந்த பிக்சர் என்ன ஆகும், வெளியில் இருந்த உள்ளே இருந்த டைமண்ட் ஷேப் வெளியில் வரும், ஸ்கொயர் வந்து உள்ளே போயிடும். அப்போது ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பதினேழாவது பாருங்கள். இங்கே ஜீரோ ப்ளஸ்ஸு மைனஸ் இருக்குது. அடுத்த டயக்ராம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷனில் மாறி இருக்குது. அப்போது ஜீரோ வந்து இங்கே வந்திருக்கு, அப்படியே இங்கே மூவ் ஆகிட்டு அதே போல் ப்ளஸ் சிம்பிள் மேலே வந்திருக்கு, மைனஸ் சிம்பிள் இந்த சைடு வந்திருக்கு. ஓகே, ப்ளஸ்ஸு மைனஸ்ன்ட்டு. இப்போ அதே போல் இந்த டயக்ராம் பார்க்கும்போது ஜீரோ ப்ளஸ்ஸு மைனஸ். இப்போ நம்ம ஆன்டி கிளாக் வைஸில் மூவ் பண்ணோம் அப்படின்னா ஜீரோ கீழே வரும், அதுக்கப்புறம் இந்த சைடு ப்ளஸ்ஸு மைனஸ்ஸு. ஸோ இந்த ஆப்ஷன் கிடையாது, ஆப்ஷன் வந்து கொஸ்டின்லே இல்லை. அதனால என்னென்னா இது கிளாக் வைஸ் டைரக்ஷனில் ரொட்டேட் ஆகுது. அப்போ கிளாக் வைஸ் டைரக்ஷன் ரொட்டேட் ஆகும்போது ஜீரோ மேலே போகும், ப்ளஸ் இந்த சைடு வரும், மைனஸ் இந்த சைடு வரும். ஸோ அப்போ இந்த கண்டிஷனில் இருக்குது. இது வந்து ஆப்ஷன் பியில் இருக்குது. ஸோ ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஆங்கிலம், லத்தீன், கிரேக்கம் ஆகிய மூன்று வார்த்தைகளை சரியாக வெளிப்படுத்தும் கீழே உள்ள படம் எது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ மூன்றுமே தனித்தனி மொழிகள், அவ்வளோதான். இந்த ஒரு சிம்பிளான ஒரு கான்செப்ட் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அப்போ ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகே, மூணுமே தனித்தனி மொழிகள். இப்போ ஒன்று தெரிஞ்சிருந்தா தான் இன்னொன்று வந்து நம்ம பேச முடியும் அப்படிங்கிறதெல்லாம் எதுவும் கிடையாது. ஒவ்வொன்றுமே தனித்துவம் வாய்ந்தது. ஸோ அப்போது மூணுமே தனித்தனி டயக்ராம்ங்கிறது தான் அதுக்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பத்தொன்பதாவது கொஸ்டின் பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு டயக்ராமில் ட்ரையாங்கிள் வெளியில் இருக்குது, சர்க்கிள் இருக்குது. ஓகே, இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்த்த டயக்ராம் மாதிரி இருக்கும், ஆனால் இது வேறு கான்செப்ட். என்ன அப்படின்னா இப்போ மேலே இருக்க ட்ரையாங்கிள் பாருங்கள், மூணு லைன் வரும். அதுக்கடுத்து இங்கே ஸ்கொயர்னு பாருங்கள், நாலு லைன் வரும். அதுக்கு அடுத்தது இது பென்டகான், இது பாருங்கள் அஞ்சு லைன் வரும். அப்போ அடுத்தது ஆறு லைன் தானே வரணும். ஆறு லைன் இவங்க கொடுத்துருக்க ஷேப் படி இந்த ஷேப்பில் தான் ஆறு லைன் வரும், ஹெக்ஸகான்.
ஓகேவா? இப்போ உள்ளே கவனிங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சர்க்கிள் ஒரே ஒரு ஷேப்புன்னு வச்சுக்கோங்க. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு லைன் வர மாதிரி இருக்கா? அப்போ இது ரெண்டு, அதான் ஒன்று ரெண்டு. அடுத்துல பாருங்கள் ட்ரையாங்கிள் மூணுன்னு வருது. அப்போ கண்டிப்பாக உள்ளே வந்து நாலு வரணும் இல்லை? ஓகேவா? அப்போ இந்த மாதிரி கண்டிஷன் எங்கே இருக்குது? ஆப்ஷன் சியில் மட்டும்தான் இருக்குது. ஆப்ஷன் பி பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஆறு லைன் இல்லை, அஞ்சு லைன் தான். ஓகே, அப்போ இது கிடையாது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், மிரர் கான்செப்ட்டு. ஹைட் என்ற சொல்லின் கீழ்ப்பகுதியில், ஸோ எந்த சைடு மிரர் வைக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். கீழ்ப்பகுதி வைத்தால் கிடைக்கும் சொல்லின் வடிவம் எது? ஆக்சுவலாக வந்து இங்கிலீஷ் லெட்டரில் எல்லா லெட்டருமே நம்ம ஒரு இடத்துல நம்ம வச்சோம் அப்படின்னா அது எல்லா நேரத்துலையுமே மாறாது, ஒரு சில நேரத்தில் சேமாக தான் இருக்கும். இப்போ நீங்கள் கீழே இருக்கிறத பாருங்கள், ஆடி கீழே வச்சுட்டாங்கன்னா ஹச்சுங்கிறது இப்படியே தான் இருக்கும், ஐங்கிறது இப்படியே தான் இருக்கும், டிங்கிறது இருக்கும், ஈங்கிறது இப்படியே தான் இருக்கும். அப்போது ஹைடு தான் இதுக்கு இது ஆன்சர், ஆடி கீழே இருந்தாலும். அதே இது இப்போ டிங்கிற வார்த்தைக்கு ரைட் சைடு வந்து மிரர் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி மாறிடும். புரிஞ்சுங்களா? ஸோ அப்போ அந்த ஷேப்பை நீங்கள் இமேஜின் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் இருபத்தோராவது கொஸ்டின் பாருங்கள். இதுவும் மிரர் கான்செப்ட் தான். அதில் கவனிச்சா ஸ்டில் அப்படிங்கிற வார்த்தையோட கண்ணாடி பிம்பம் எது அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது எஸ்டிஐஎல்எல் அப்படின்னு இருக்குது. இப்போ கண்ணாடி பிம்பம் இந்த சைடு தான் வச்சுருப்பாங்க. அவங்க எந்த இடத்துல வச்சுருக்கேன்னு சொல்லலை. ஆனால் ஆப்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா ரைட் சைடு வச்சுருந்தா தான் எல்லுங்கிறது இப்படி மாறும், மறுபடியும் எல் இப்படியே மாறும், ஐ டி எஸ் மட்டும். இப்போ எஸ் பாருங்கள் இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா வரும்போது இந்த மாதிரி வந்துடும். ஓகேவா? ஸோ அப்போது மிரரில் பார்க்கும்போது இந்த மாதிரி இருக்கும். ஆப்ஷன் சி மட்டும்தான் அதற்கான சரியான ஆன்சர். நீங்கள் எல் அப்படிங்கிறத பார்க்கும்போதே ஆன்சர் கண்டுபிடிச்சிடுவீங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்க. ஸோ இனிமேல் தான் வந்து அந்த டயக்ராமில் ஃபிகர் கவுண்டிங் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த கொஸ்டின் கவனிச்சா கொடுக்கப்பட்ட படத்தில் உள்ள முக்கோணங்களின் மொத்த எண்ணிக்கை என்ன? இது கேள்வி கேட்டிருக்காங்க. இது வந்து பொதுவாக அந்த கவுண்டிங் ஃபிகர் அப்படிங்கிற கான்செப்ட்லேயே ரெகுலர் ஷேப், இர்ரெகுலர் ஷேப் இந்த ரெண்டு கண்டிஷன் இருக்குது. ரெகுலர் ஷேப்னு இருந்தால் மட்டும்தான் அதுக்கு நம்ம ட்ரிக்லாம் யூஸ் பண்ண முடியும். இர்ரெகுலர் ஷேப் இருந்துச்சு அப்படின்னா நம்ம அதை ப்ராப்பராக கவுண்ட் பண்ணி தான் ஆகணும். ஓகே, அது புரிஞ்சு நான் ஓரலாக சொல்லிடுறேன். நான் அடுத்தே வந்து இந்த ஃபிகர் கவுண்டிங் கான்செப்டில் என்ன மாதிரி ரெகுலர் ஷேப்பில் வந்துச்சு அப்படின்னா என்ன மாதிரி ட்ரிக்கை யூஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறத உங்களுக்கு கிளியர் ஒரு வீடியோ நான் சொல்கிறேன். அந்த ஒரு வீடியோ நீங்கள் பார்த்தீங்க போதும், கவுண்டிங் ஃபிகர் கான்செப்டில் நல்லா ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும். ஓகே, இப்போ இங்கே கேட்டிருக்கிறதுக்கான ஆன்சர் நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இப்போ இந்த ஷேப் கவனிச்சிங்கன்னா ரெகுலர் ட்ரையாங் ரெகுலர் ஷேப் தான். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே ஒரு ட்ரையாங்கிள் இருக்குது. ஓகே, இங்கே ஒரு ட்ரையாங்கிள் இருக்குது. இதில் இப்போ இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா இது ஒரு லைனும் இது ஒரு லைனும் போகுது. அப்போ மொத்தம் இங்கே எத்தனை பிரிஞ்சிருக்கு? ஒன்று ரெண்டு மூணுன்னு பிரிஞ்சிருக்கு. அதே ஈக்குவலாக தான் இப்போ இங்கே இந்த சைடு லைன் வருது, இங்கேயும் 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 மூணு லைன் தான், மூணு ஷேப் தானே பிரிஞ்சிருக்கு. ஒன்று ரெண்டு மூணு. அப்போ ஈக்குவலாக இந்த மாதிரி மூணுன்னு பிரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா ஜஸ்ட்டு மூணு க்யூப் தான் அதற்கான ஆன்சர். மூணு க்யூபோட வேல்யூ என்ன? இருபத்தேழு. அப்போ மொத்தம் எத்தனை ட்ரையாங்கிள் இருக்குது? இருபத்தேழு இருக்குது. ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். ஸோ இந்த கண்டிஷனுக்கு இப்போ நீங்கள் ஒரு வேளை நீங்கள் கவனிச்சிங்கன்னா இப்போ ஒரு இதில் இருந்து நாலு ஷேப் பிரிஞ்சிருந்தா அப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு வருதா? அதே போல் இங்கேயும் வந்துட்டு அதே நாலு பிரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா ஒன்று ரெண்டு மூணு நாலுன்ட்டு பிரிஞ்சிருந்தா அந்த நாலை தான் நீங்கள் க்யூப் பண்ணணும். நாலு க்யூப் பண்ணால் அறுபத்தி நாலு அறுபத்தி நாலு ட்ரையாங்கிள் தான் இதில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஓகே, ஸோ இந்த மாதிரி ரெகுலர் ஷேப்புக்கு நீங்கள் இந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணலாம். புரிஞ்சா? ஸோ இதுக்கான ஆன்சர் நம்ம பார்த்துட்டோம். இதே இது அடுத்த ஷேப் நீங்கள் கவனிங்க. கீழ்கண்ட வரைபடத்தில் எத்தனை முக்கோணங்கள் உள்ளன அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இது வந்து ட்ரையாங்கிள் ஷேப்பு, ஸ்கொயர் ஷேப்பு எல்லாம் கலந்து தான் இருக்குது. அப்போ இது இர்ரெகுலர் கண்டிஷன்லாம் நம்ம எடுத்துக்குவோம். அப்போ நம்ம ஒன் பை ஒன்னாக கரெக்டாக மிஸ் பண்ணாமல் நம்ம கவுண்ட் பண்ணணும். ஓகே, ஸோ கண்டிப்பாக இந்த கொஸ்டினுக்கு புதுசாக பார்க்குறவங்களுக்கு டைம் எடுக்கும். ஓகே, இப்போ இதை எப்படி நம்ம ஈஸியாக சால்வ் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு சின்ன, இப்போ உங்கள் ட்ரையாங்கிள் தானே கேட்குறாங்க, சின்ன வேல்யூக்கு நம்ம கவுண்ட் பண்ணி ஃபஸ்ட்டு வந்து நம்மளுக்கு என்ன தோணும்? இப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு இந்த ஷேப் மட்டும் தான். மற்ற ரெண்டு ஷேப்லாம் வந்துட்டு அது ட்ரையாங்கிள் கிடையாது. ஓகேவா? அப்போ இந்த சின்ன ட்ரையாங்கிள் தான் நம்மளுக்கு எடுத்தோடனே ஃபஸ்ட் எடுத்தோடனே கவுண்ட் பண்ண தோணும். அப்போ அதை நம்ம கவுண்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ரைட். இப்போ நம்ம அதை நம்ம கவுண்ட் பண்ணுறோம். அதோடு சேர்த்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இன்னும் எது எது ரெண்டு ரெண்டு ஷேப் ரெண்டு ரெண்டு ட்ரையாங்கிள் சேர்ந்துச்சுன்னா ஒரு பெருசாக ஒரு ட்ரையாங்கிள் கிடைக்கும். அதையும் நம்ம இன்னும் யோசிக்க ஆரம்பிக்கணும். அதுக்கு முன்னாடி இப்போ இந்த நாற்கர ஷேப்பில் இருக்குல்ல, இதுக்குமே கூட ஒரு நேம் நம்ம வச்சிடலாம். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா இதுக்கு ஒரு ஆசுன்னு கூட வைங்க, இதுக்கு ஒரு ஸ்டார்னு கூட வைங்க. ஓகேவா? இப்போது ஆஸ் அப்படிங்கிறது தனி ஒரு ட்ரையாங்கிள் கிடையாது. அதே இது இன்னொரு விஷயத்தை நீங்கள் கவனிங்க, இந்த ஆசும் சிக்ஸுங்கிற சேர்ந்துச்சுன்னா ஒரு ட்ரையாங்கிள் உருவாகுதுல்ல. ஸோ அதனால நம்ம இந்த இந்த ரெண்டுக்குமே ஒரு நேம் வச்சிடுறோம். ஓகே, புரிஞ்சா? இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் ப்ராப்பராக நான் சொல்கிற ஆர்டரில் நீங்கள் யோசிக்க ஆரம்பிக்கணும். ஃபஸ்ட்டு இண்டிவிஜுவல் ட்ரையாங்கிளை நம்ம நோட் பண்ணிட்டோம். அடுத்து எது எது ரெண்டு ரெண்டாக சேர்ந்தா ஒரு பெரிய ட்ரையாங்கிள் உருவாகும் அதை நீங்கள் கவுண்ட் பண்ணுங்கள். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டும் இந்த ட்ரையாங்கிள் சேர்ந்துச்சுன்னா ஒரு பெரிய ட்ரையாங்கிள் உருவாகுதா? அப்போ ஒன்று ரெண்டும். அதே போல் ரெண்டும் மூணும் சேர்ந்தா ஒரு பெரிய ட்ரையாங்கிள் உருவாகும். அதே போல் நாலும் அஞ்சும் சேர்ந்துச்சுன்னா ஒரு பெரிய ட்ரையாங்கிள் உருவாகும். அதே போல் அஞ்சும் ஆறும் சேர்ந்தாலும் ஒரு பெரிய ட்ரையாங்கிள் உருவாகும். இது அந்த நம்பர் சேர்ந்துச்சுன்னா. இப்போ அதே போல் நீங்கள் கவனிங்க, ஸ்டாரும் சாரி ஸ்டாரு வந்து இல்லை ஆசு. ஓகேவா? ஆசும் ஆறும் சேர்ந்துச்சு அப்படின்னா, ஆசும் ஆறும் சேர்ந்துச்சுன்னா ஒரு ட்ரையாங்கிள் உருவாகும். அதே போல் அதே போல் ஆசும் மூணும் சேர்ந்தாலும் ஒரு ட்ரையாங்கிள் உருவாகும். புரிஞ்சுங்களா? ஸோ கரெக்டாக மிஸ் பண்ணாமல். அப்போ ரெண்டு ரெண்டு ட்ரையாங்கிளில் மொத்தம் எத்தனை உருவாகுது? ரெண்டு ரெண்டு ட்ரையாங்கிள் உருவாகும் உருவாகும் ஜாயிண்ட் ஆகும்போது ஆறு பெரிய ட்ரையாங்கிள் உருவாகுது. அடுத்து மூணு சின்ன ட்ரையாங்கிள் உருவானா ஒரு பெரிய ட்ரையாங்கிள் உருவாகுமா அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம். அப்படி பார்க்கும்போது நான் சொல்கிற நம்பரை யோசி இமேஜின் பண்ணுங்கள். ஒன்றாவது ட்ரையாங்கிள் ஆஸ் அப்படிங்கிற ட்ர ஷேப்பும் ப்ளஸ் ஆறு அப்படிங்கிற ஷேப்பும், இது மூணு சேர்ந்தா ஒரு பெரிய ட்ரையாங்கிள் உருவாகுது. ஓகேவா? அதே போல் இன்னொரு ஒரு ட்ரையாங்கிள், அதாவது மூணு ஆஸ் நாலு இந்த ட்ரையாங்கிள் சேர்ந்தாலும் ஓகேவா? அதுக்கடுத்து ஸ்டார் ஆறு அஞ்சு இந்த மூணு ஷேப்பும் பாருங்கள். இப்போ நான் ட்ரையாங்கிள் எதாவது நோட் பண்ணியிருக்கேன், இந்த ட்ரையாங்கிள் நோட் பண்ணியிருக்கேன், அதுக்கப்புறம் இந்த ட்ரையாங்கிள் நோட் பண்ணியிருக்கேன். இதுவும் ட்ரையாங்கிள் தான். அப்போ இதில் என்ன கிடைக்குது? மூணுங்கிற கிடைக்குது. அவ்வளோதான். இதுக்கப்புறம் இந்த ட்ரையாங்கிளுமே கிடைக்காது. ஸோ அப்போது ஆறு ஆறு ப்ளஸ் ஆறு பன்னெண்டு, பன்னெண்டு ப்ளஸ் மூணு பதினஞ்சு. ஓகே, ஆறு ப்ளஸ் ஆறு பன்னெண்டு, பன்னெண்டு ப்ளஸ் மூணு பதினஞ்சு, மொத்தம் பதினஞ்சு ட்ரையாங்கிள் உருவாகும். ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ இப்படி தான் நீங்கள் இந்த மாதிரி இர்ரெகுலர் ஷேப்பில் இருக்கிறதுக்கு நீங்கள் ப்ராப்பராக கவுண்ட் பண்ணி ஆகணும். அதே இது ரெகுலர் ஷேப்புக்கு நிறையா ட்ரிக்ஸ்லாம் இருக்குது. உங்களுக்கு நான் அடுத்த வீடியோவில் அந்த ஷேப்பை நோட் பண்ணியே உங்களுக்கு நான் சொல்கிறேன். அந்த ஒரு வீடியோ பார்த்தீங்க அப்படின்னாவே நல்லா கிளியராக புரிஞ்சுக்க முடியும். இப்போது அடுத்தது கொஸ்டின் பாருங்கள். இதுக்கு ஒரு சூப்பரான ஒரு ட்ரிக் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீழ்காணும் வரைபடத்தில் எத்தனை முக்கோணங்கள் உள்ளன அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஷேப்பில் நீங்கள் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக என்ன பண்ணலாம் அப்படின்னா, எத்தனை டாட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கவனிக்கணும். அதாவது ஜாயிண்ட் ஆகுதுல்ல. ஸோ இது ஒரு டாட்டு, இது ஒரு ரெண்டாவது டாட்டு, இது மூணாவது டாட்டு, இது நாலாவது, இது அஞ்சாவது. ஸோ அஞ்சு டாட் இங்கே உருவாகுதுல. அப்போ என்னென்னா அஞ்சு அப்படிங்கிற அந்த டாட் எத்தனை வருது அப்படின்னு நோட் பண்ணிவிட்டு இதை ஜஸ்ட்டு ரெண்டால் மட்டும் மல்டிபிள் பண்ணுங்க. என்னென்னா பத்து. அப்போ இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கலாம்னா பத்து ட்ரையாங்கிள் உருவாகுது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். புரிஞ்சுங்களா? ஸோ இந்த மாதிரி டாட் கான்செப்ட் வச்சு ஈஸியாக இந்த மாதிரி ட்ரை ஷேப்புக்கு ட்ரையாங்கிளை கவுண்ட் பண்ணிடலாம். ஓகேங்களா? நல்லா தெளிவாக அதை நோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போ இதில் எப்படி வந்தது அப்படிங்கிறதுனா நீங்கள் இண்டிவிஜுவலாக இப்போ one two three four five இதை நீங்கள் கவுண்ட் பண்ணிடுவீங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இது சேர்ந்தது ஒரு ட்ரையாங்கிள். அதே போல் அடுத்த ஷேப்பு இது சேர்ந்தது ஒரு ட்ரையாங்கிள்னு வரும். அதுக்கு அடுத்தது இந்த ஷேப் சேர்ந்தது ஒரு ட்ரையாங்கிள் வரும். அதுக்கப்புறம் இந்த ஷேப் சேர்ந்தது ஒரு ட்ரையாங்கிள் வரும். அதுக்கப்புறம் இந்த ஷேப் சேர்ந்தது ஒரு ட்ரையாங்கிள் வரும். ஸோ அப்போ மொத்தத்துக்கு வந்து பத்துன்னு கிடச்சிரும். ஸோ ஆப்ஷன் டி தான் அதுக்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ இது மாதிரி நோட் பண்ணிடுங்க. இப்போ நெக்ஸ்ட்டு லாஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இந்த மாதிரி ஷேப் கொடுத்தும் இதில் ட்ரையாங்கிள் கேட்பாங்க. இது இர்ரெகுலர் ஷேப்பு நம்ம எடுத்துக்கலாம். ஓகே, இது எதுவுமே வந்து கரெக்டாக ஒரு ரெகுலராக இல்லை. ஸோ இர்ரெகுலர் கான்செப்டில் இந்த மாதிரி இர்ரெகுலர் கான்செப்டாக இருந்தால் என்ன சொல்லியிருக்கேன், இண்டிவிஜுவலாகவும் கவுண்ட் பண்ணிடணும். அதுக்கப்புறம் எதை எதை மெர்ஜ் பண்ணால் புதுசாக ஒரு க ஷேப் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கணும். இங்கே என்ன கேள்வி கேட்டிருக்காங்க, எவ்வளோ செவ்வகங்கள் எண்ணிக்கை கேட்டிருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு இண்டிவிஜுவல் அப்படின்னா ஒன் ஒன் நோட் பண்ணிக்கோங்க, two three four five six seven eight. அப்போது எயிட்டு ரெக்டாங்கிள் இருக்குது. ஓகே, இண்டிவிஜுவலாக நம்ம பார்க்கும்போது எட்டு இருக்குது அப்படிங்கிறத நம்ம நோட் பண்ணிடலாம். இப்போது ஜாயின் பண்ணி, அதாவது ரெண்டு ரெண்டா அப்படி பார்க்கும்போது இப்போ ஒன்று ரெண்டு சேர்ந்தா ஒரு ஷேப்பு உருவாகுதானே அந்த ரெக்டாங்கிள் ஷேப்பு. அப்போ ஒன்றும் ரெண்டும் சேர்ந்தா ஒரு ரெக்டாங்கிள், அதே போல் மூணு நாலும், அதே போல் அஞ்சும் ஆறும், அதே போல் ஏழு எட்டும். இது வரைக்கும் நோட் பண்ணியிருக்கோமா? அப்போ ரெண்டு ரெண்டாக சேர்ந்தா இந்த நாலு ரெக்டாங்கிள் கிடைக்கிது. இப்போ அடுத்து இதே இதுலேயே நம்ம மூணு மூணாக யோசிக்கணும். இப்போ இதை ரப் பண்ணிடுங்க. One one two three four five சிக்ஸ்ன்னு இருக்குது. இப்போ மூணு மூணான்னு யோசிக்கும்போது எந்த இதெல்லாம் ஜாயிண்ட் ஆகும்னு பாருங்கள். ஒன்று ரெண்டு அஞ்சு இந்த குட்டி ரெக்டாங்கிள் சேர்ந்தால் ஒரு பெரிய ரெக்டாங்கிள் கிடைக்கும். அதே போல் மூணுன்னு பார்க்கும்போது நாலு ஏழு எட்டு இது சேர்ந்தது அப்படின்னா ஒரு ரெக்டாங்கிள் கிடைக்கும் பெருசு, மூணு சேர்ந்துச்சுன்னா. அதே போல் அஞ்சு ஆறு ஏழு இது மூணு சேர்ந்துச்சு அப்படின்னாலும் ஒரு பெரிய ரெக்டாங்கிள் கிடைக்கும். ஓகே, அப்போ மூணு மூணான்னு பார்க்கும்போது இந்த மூணு ஷேப் கிடைக்கும். இதை தவிர்த்து வேற கிடைக்காது. ஓகேவா? இப் அடுத்து இன்னொன்று ஒன்று கிடைக்கும். சாரி, நான் சொல்ல மறந்துட்டேன். என்ன அப்படின்னா இந்த ஷேப்பு. ஓகேவா? இது உருவாகுதா? ஸோ அப்போ அதனால் நோட் பண்ணிக்கணும். ரெண்டு மூணு நாலு இது ரிப்பீட் ஆலையில் மூணு ஷேப் வந்ததில் அப்போ மொத்தத்துக்கு மூணு ஷேப் வர்றதா இருந்தால் நாலு உருவாகுது. ஓகேவா? ஸோ கரெக்டாக நோட் பண்ணி மிஸ் பண்ணிடாமல். இப்போ அடுத்தது நாலு நாளாக பார்க்கும்போது நாலு நாளாக பார்க்கும்போது ரொம்ப சிம்பிளானதான். ஒன் டூ த்ரீ ஃபோர் இந்த நாலு சின்ன ரெக்டாங்கிள் சேர்ந்துச்சுன்னா ஒரு பெரிய ரெக்டாங்கிள் உருவாகும். அதே போல் ஒன் டூ ஃபைவ் சிக்ஸ் இது சேர்ந்தாலுமே இந்த நாலு சேர்ந்தாலும் ஒரு பெரிய ரெக்டாங்கிள் உருவாகும். அதுக்கு அடுத்தது அஞ்சு ஆறு ஏழு எட்டு இந்த சேர்ந்துச்சு அப்படின்னா பெரிய ரெக்டாங்கிள் உருவாகும். அடுத்து இன்னொன்று ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னா த்ரீ ஃபோர் செவன் எயிட் இந்த ட்ரை நாலு ட்ரையாங்கிள் சேர்ந்தாலுமே கூட ஒரு பெரிய ட்ரையாங்கிள் உருவாகும். சார் ட்ரையாங்கிள் மீன்ஸ் பண்ண ரெக்டாங்கிள் உருவாகும். அப்போ பாரு, நாலு நாளாக சேரும்போது நாலு பெரிய ரெக்டாங்கிள் உருவாகுதா? ஓகேவா? அப்போ இதிலேருந்து நீங்கள் என்ன மென்ஷன் பண்ணுவீங்க அப்படின்னா உங்களுக்கு மொத்தத்துக்கு எட்டு, இது ஒரு பன்னெண்டு, இருபது உருவாயிருக்கு. ஓகேவா? இப்போ இதோட சேர்த்து இன்னும் நம்ம அடுத்து நம்ம நோட் பண்ணுறோம்.
லாஸ்ட்டாக ஒன்றே ஒன்று தான் வரும். என்ன அப்படின்னா எல்லா நம்பருமே சேர்த்தோம்னா பெரிய ஒரு ட்ரையாங்கிள் கிடைக்கும். அப்போ ஒன்று மொத்தத்துக்கு இருபத்தி ஒன்று தான் இது கிடைக்கும். ஸோ டிஎன்பிஎஸ்சியில் நம்ம இருபத்தி ஒன்றுங்கிற கொடுக்கல, இருபத்தி ஒன்று தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகே, இன்கேஸ் ஒருவேளை இருபத்தி ரெண்டாவது ஒன்று இருக்குங்க சார் அப்படின்னு நீங்கள் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் பதிவு பண்ணலாம், நானும் அதை நான் தெரிஞ்சுக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இருபத்தி ஒரு ட்ரையாங்கிள்ங்கிறது இதில் இருக்குது. ஓகே, இப்போது இந்த இதில் நம்ம டெஸ்ட்டில் கேட்ட கொஸ்டினுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் நம்ம பார்த்துட்டோம். இதுக்கப்புறம் நான் ட்ரையாங்கிள் கான்செப்ட், அதாவது கவுண்டிங் ஃபிகர் கான்செப்டில் வீடியோ கொடுப்பேன். அதுக்கப்புறம் ஆல் ஓவர் ரிவிஷனுக்கு topic wise revision, fast revision எல்லாமே நான் கொடுப்பேன். உங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். வீடியோ கடைசி வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா வீடியோ லைக் பண்ணிட்டு பா பாருங்கள். கமெண்ட் செக்ஷன் உங்கள் வேல்யூபிளான கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.